Tamil தேசியத்திற்காகத்தான் ஒரே கட்சியில் நாற்பத்தி மூன்று வருடமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனையவர்களைப் போன்று குரங்கு மாதிரி அங்கும் இங்கும் தாவி திரிபவன் நான் அல்ல. என்னை என்னுடைய கட்சியில் இருந்து இடைநிறுத்துவதற்கு சவால் விடுவதற்கு நீங்கள் யாரப்பா? என்னை என்னுடைய கட்சியில் இருந்து இடைநிறுத்துவதற்கு சவால் விடுவதற்கு நீங்கள் யாரப்பா? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? நான் கட்சிக்கு மாறாக நட நடந்திருந்தேன் ஆனால் கட்சி எனக்கு நடவடிக்கை எடுக்கும். நீ யார் அதை கேட்கிறதுக்கு? உனக்கு அந்த அதிகாரத்தை யார் தந்தது? முதல் உங்களோட கட்சிக்குள்ளே இருந்து உங்களோட கட்சிக்கு எதிராக செயற்படுற நீங்கள் உட்பட உங்களுக்கு உங்களோட கட்சியால் நடவடிக்கை எடுங்கள். மற்ற கட்சிகளுக்குள் என்ன நடக்கின்றது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம். என்னை பொறுத்த மட்டிலே நாற்பத்தி மூன்று வருடமாக ஒரே கட்சியிலே ஒரே கொள்கையுடன் தமிழ் தேசியத்திற்காகத்தான் நான் ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரி, அரசியல் போராட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியத்திற்காகத்தான் ஒரே கட்சியில் நாற்பத்தி மூன்று வருடமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனையவர்களைப் போன்று குரங்கு மாதிரி அங்கும் இங்கும் தாவி திரிபவன் நான் அல்ல. ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதையோ அல்லது விமர்சிப்பதையோ நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் சுய பரிசோதனை சோதனை செய்து கொள்ள வேண்டும். வணக்கம். நேற்றைய தினம் மண்முனை தென்னருவில் பற்றி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு நடைபெற்ற பின்பு மட்டக்களப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவரான தம்பி சாணக்கியன் அவர்கள் என்னை பற்றிய பல அவதூறுகளான அவதூறுகளை வெளிப்படுத்தியிருந்தார். இது விடயமாக சில விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய கடமைப்பாட்டில் நான் உள்ளேன். நேற்றைய தினம் மண்முனை தென்னருவில் பற்றி பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளர் தெரிவில் இருபது உறுப்பினர் கொண்ட அந்த சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பிலே ஒரே ஒரு உறுப்பினர் தான் அந்த சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அந்த சபையின் தவிசாளர் தெரிவு என்பது உண்மையிலேயே ஒரு ஒரு இக்கட்டான ஒரு தெரிவாக நடைபெற இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அங்கு நடைபெற்றது திறந்த ஓப்பன் வாக்கெடுப்பு அல்ல, இரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றிருக்கின்றது. முதலாவதாக இரகசிய வாக்கெடுப்பிலே யார் யாருக்கு வாக்களிப்பார் வாக்களித்தார் என்பதை யாராலும் ஊகிக்க முடியாது. அந்த வகையில் என்னுடைய எங்களுடைய கட்சியின் உறுப்பினரை நாங்கள் கேட்டுக்கொண்டது திறந்த வாக்கெடுப்பிற்கு, ஓப்பன் வாக்கெடுப்பிற்கு செல்ல வேண்டும் என்று. ஓப்பன் வாக்கெடுப்பு நடந்திருந்தால் யார் யாருக்கு வாக்களித்தார், யாருக்காக கையுயர்த்தினார் என்பது வெளிப்படையாக தெரிந்திருக்கும். ஆனால் தமிழரசு கட்சி இரகசிய வாக்கெடுப்பை கோரியது. இரகசிய வாக்கெடுப்பை கோரியது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் டிஎம்பிபி கட்சியின் உறுப்பினர் ஒருவரும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து இரகசிய வாக்கெடுப்பை கேட்டிருந்தார். அந்த வகையில் அங்கு நடைபெற்றது இரகசிய வாக்கெடுப்பு. அந்த இரகசிய வாக்கெடுப்பிலே எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் பெரும்பான்மை கட்சியின், அதாவது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு வாக்களித்தார் என்பது எப்படி தெரியும்? அதை எப்படி தம்பி சாணக்கியன் உறுதிப்படுத்தினார்? எப்படி என் மீது அவர் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார் என்பது வெளிப்படையான